அனைவருக்கும் வணக்கம், நான் Thiru.
நான் மயு.
ஸோ எல்லாரும் நேற்று என் காணொலி பார்த்துருப்பீங்க. நேற்று என் காணொலி நாங்கள் முடிக்கலை. ஏன் முடிக்கலை மயோ?
வேலையாக போச்சு.
வேலையாக போச்சு. அதாவது ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வர அந்த பிளாக் எடுக்கிற மைண்ட் செட்டே இருக்கல. எப்படியாச்சும் வேனில் ஏற்றி போட்டு எடுத்தா சரி. அண்ட் வீடு கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக என்ன சொல்றது முன்னேறிக்கிட்டு வருது. என்ன
திங்ஸ் ஒன்றா வந்து
திங்ஸ் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ என்னைக்கு என்ன காணொலின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
எங்களோட சேனலை பாருங்கள், அது எங்களுக்கு ஆதரவும் ஊக்கமும்.
தருமன்னு சொல்லிக்கொண்டு, மயு பேசுறது கிளியரா கேட்காது, அவர் மைக்கு கொள்ளுவல.
In einem Kilometer rechts abbiegen auf Route des Carrières.
ஓகே, நான் வந்து முக்கியமான Good News குட் நியூஸ்னு சொல்லுவேன் தானே.
நாளைக்கு
ஆனா அந்த Good News இப்ப கையில இருக்கு, ஆனா காமிக்க மாட்டோம். ஏன் காமிக்க மாட்டோம்?
நாளைக்கு
அது நாளைக்கு கண்டிப்பா ரிவீல் பண்றோம் என்ன அந்த குட் நியூஸ்னு. எனக்கு பதட்டத்துல வார்த்தையே வருது இல்லை உங்களுக்கு.
யா
அதே தான் பின்னுக்கு இருக்கிறவங்களுக்கும் அப்படியே தான் இருக்கும். எனக்கு சத்தியம் இங்க கை வச்சுக்கிட்டு இருக்க நடுங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நாங்க எங்க போய்கிட்டு இருக்கோம்னா ஒரு சர்ப்ரைஸ் பர்த்டே பார்ட்டிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அதாவது எங்களோட ஆண்டியோட பர்த்டே. ஸோ அவங்களுக்கு சர்ப்ரைஸாக செய்கிறாங்க பிள்ளைங்களும் அங்கிளும். அவங்களோட பர்த்டேக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அதான் எல்லாரும் ப்ளூவில் வெளிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். என்ன யா அது வந்து இப்போ ஃப்ரான்ஸில் நடக்குது.
Rechts abbiegen auf Route des Carrières.
இப்போ சுவிஸ்லேருந்து ஃப்ரான்ஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். மீன்வாயில் இன்னைக்கு சிக்ஸ் ஓ கிளாக்கு எப்போவும் நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக் தானே இது போடுவோம், vlog போடுவோம். சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு யா சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு போட வேண்டிய vlogக்கும் மீன்வாயில் நான் எடிட் பண்ணுறேன்.
Am nächsten Stoppschild rechts abbiegen.
hopefully அதாவது இது இந்த vlog நான் நாளைக்கு போடுவேன். அதாவது மீன்வாயில் vlog edit பண்ணுவேன். நாளைக்கு நீங்கள் இந்த vlog பார்க்கும்போது கண்டிப்பாக ஆறு மணிக்கு நான் vlog போட்டுருவேன்னு நம்புகிறேன். ஸோ வாங்க ஃப்ரான்ஸ் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
பிரான்ஸ் தோட்டக்காணிகளால் போய்
நீங்கள் கொஞ்சம் சத்தமாக பேசணும் ஐயோ.
தோட்டக்காணிகளால் போய் கொண்டிருக்கிறோம்.
எஸ், தோட்ட காணிக்கால போய் கொண்டிருக்கோம்.
Am Stoppschild rechts abbiegen auf Route Feld.
இப்போ சோ லூயில நிற்கும். சோ லூயிலேருந்து நாங்கள் மில்ஹவுஸ் தான் போகணும். எனக்கு யா ஓகே மில்ஹவுஸ் போகணும். அங்கே சோல்வி ஹேகன்ஹைம். இப்போ வந்து கூடுதலாக பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா இங்கே ஃப்ரான்ஸில் வீடு வாங்கிட்டு சிவரிங்க அது ஃப்ரான்ஸில் வீடு வாங்கிட்டு சுவிஸில் இருப்பாங்க.
In eins Komma drei Kilometern rechts abbiegen auf Route Maréchal de Lattre de Tassigny.
சோழன் எல்லாம் காஞ்சி போச்சு என்ன.
வெட்டுற டைம்
வெட்டுற
அறுவடை இதுக்கு மாட்டுக்கு தான் நேரம்.
சோழன் அப்ப சாப்பிட்றதுக்கு சரி இல்லையா? என்னடா இது புது கதையா இருக்கு. சோழன் சாப்பிட்றதுக்கு சரி இல்லையா?
கூடுதலான தோட்டம் செய்கிறது இதுக்கு தான், மாட்டுகளுக்கு ஆடுகளுக்கு.
ஓ ஓகே ஓகே, நான் இதுக்கு
அதை அப்படியே அடித்து துண்டாக்கிடுவாங்க தட தட தட.
An der nächsten Ampel rechts abbiegen.
okay. ஆனா இங்க பாருங்க எவ்வளவு வித்தியாசமா இருக்கு ரூட். இப்ப எங்களுக்கு இது டிஃப்ரென்ஸ் தெரியுது, உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு பிரான்ஸுக்கு வந்தா ஸ்ரீலங்காக்கு வந்த மாதிரி என்ன மயம்?
ம்
அந்த ஸ்ரீலங்கா எந்த இடம்? கொழும்பு என்ன
வெள்ள
வெள்ளவாத்து. ஸோ இப்படியே அங்கே எங்கே போகும்போது நல்ல சுவாரஸ்யமான இடங்கள் வந்துச்சுன்னா காமிக்கிறேன்.
பிள்ளையார் இருக்கும் சர்ச் ஒன்று.
யா அதை காமிச்சுனா ஸ்ரீலங்கா விட சுவிஸ் தான் நல்ல நாடு. யா என்னோட மகள் சொல்றாருன்னா ஸ்ரீலங்கா விட சுவிஸ் தான் நல்ல நாடுன்னு.
ஆனால் ஸ்ரீலங்கால எல்லாம் இருக்கு ஐயா, சுவிஸ்ல எல்லாம் இல்லையே.
An der Ampel rechts abbiegen auf Rue du Maréchal de Lattre de Tassigny und dann die erste links auf Rue du Docteur Marcel Hörst.
ஆனா ஸ்ரீலங்காக்கு போனாலே ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்,
ஆனா அங்க ஒரே ஒருக்க மொட்டை அடிச்ச இடம்.
அதான் பிடிக்கும். இல்லை சொல்லுங்க,
ரைட்ஸ் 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 போயிட்டு லிங்க்ஸ் திரும்பணும் உடனே. அந்த அவுட் ஹைவே எடுக்கணும். நீங்கள் இங்கே இந்த ஹைவேயை பாருங்க. இல்லை ஹை இந்த ஹைவேல வந்து நூற்றி முப்பது அலவுட் அண்ட் எழுபதுல இப்போ போய் கொண்டிருக்கோம். அம்மா அண்ட் இதுதான் ஏர்போர்ட். ஏர்போர்ட் தானே? பாசில் ஒய்ரோ ஏர்போர்ட்.
அங்க பாருங்க ஃப்ளைட்.
ஃப்ளைட்ஸ் இருக்காமா?
S.
You can see flights. Oh yeah. Okay, இனி ஹைவே தானே வரப்போ அங்கே போயிட்டு காணொலியை தொடர்றோம். வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். மழையா போகுது. ஆமாயோ, என்ன இப்படி மழையா போகுது?
ஆமாப்பா, என்ன மழையா போகுது.
சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோமா?
In eins Komma zwei Kilometern das Ziel befindet sich links.
போனா தான் தெரியும்,
சத்தமா சொல்லுங்க பாப்பா.
போனா தான் தெரியும்.
ஆடும் ஐ
ஆ இன்னும் ஒன் மினிட். சர்ப்ரைஸ் சக்சஸ் ஆகுமா?
போனாதான்.
வந்துட்டோம்னு பார்த்தா சுத்திக்கிட்டு இருக்கு பிரான்ஸுக்கு. என்ன மயம்?
நவி பரவாயில்ல, ஆனால் அந்த அட்ரஸை கிளியராக கொடுக்கணும். அதான் ஒன்று. அட்ரஸ் கொடுத்தோம், அப்படி இருந்தும் சுத்துது. ம் நாற்பத்தெட்டு நாற்பத்தேழில் போய்கிட்டு இருக்கோமா, நாற்பத்தாறில் போகிறோம். அதில் ஒரு பெரிய பார்க்கிங் மாதிரி வரும். ஐயோ ஒயிரோ சம்திங் என்ன எழுதி. முப்பது ரோட்டா ஐம்பது.
An der Ampel weiter geradeaus, dann an der nächsten links abbiegen.
Tamil உடனோட வாழை மரம் நிற்குது.
என்ன
வாழை மரம் எல்லாம் நிற்குது.
வாழை மரம் நின்றா தமிழ் வீடா?
ஏன்
ஏன் வெள்ளைக்காரங்க வைக்க மாட்டாங்களா?
கருவேப்பிலை மாதிரி.
An der Ampel links abbiegen auf Rue de Pfastatt.
கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை இல்லை அது. ஓகே, இங்கே பாருங்க, இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். இதுதான் இதான் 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 கூகுள் இதுதான் காமிச்சிச்சு. இல்லை லெஃப்ட் நீங்கள் டேர்ன் பண்ணணும், இதானே? ஓ, turn turn left. டர்னா டர்னா.
In vierhundert Metern das Ziel befindet sich rechts.
In vierhundert Meter, das Ziel befindet sich rechts. The destination is on the right side. அப்படிதானே?
என்ன இங்கிலீஷ் கதைக்கணும்?
இங்கிலீஷும் கதைக்கும் தமிழ். நீங்கள் வந்து சேர்ந்த இடம் இடது பக்கத்தில் உள்ளது. இடதா வலதா? ஆமா, ரைட் சைடா வலதா இடதா?
வாழை
வலது, வலது பக்கத்தில் உள்ளது. நான் சொல்ல நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒன்னும் சொல்லாம.
அதான்
என்ன ஆளுப்பா நீங்க? ஆ,
அதான் நல்லா பேச்சு கொடுப்பா.
எங்கே போ காட்டு.
காட்டுக்கு தான்
பேச்சு கொடுமா அக்கா.
பேச்சு கூட மாப்பாக்கா. ஓகே, இல்ல ரைட் சைட் இதுதான். இதுக்கு ரைட் சைடுங்க பாப்போம். நல்ல நேரா போயிட்டு போகணுமா? அங்க நேரா முன்னுக்கு முன்னுக்கு. இது இல்லப்பா.
Das Ziel befindet sich rechts. Ziel erreicht.
ஐயோ, உங்க அஞ்சு மணிக்கு நிக்கணும்னு சொன்னேன் தானே. இப்போ வந்து time அஞ்சு ஐம்பத்தி நாலு.
Die rechte Spur übernimmt und die Ausfahrt auf A fünfhundertzehn Richtung Staffelfeld nehmen.
ஒன் hour கிட்ட நாங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அட்ரஸ் எல்லாம் சரியாக தான் கொடுத்துருக்கோம். அந்த அட்ரஸில் கொண்டு போயிட்டு விடுது. ஆனால் அங்கே போயிட்டா யாரும் இல்லை. கால் பண்ணி இப்போ லொக்கேஷன் சென்ட் பண்ண சொல்லியிருக்கோம். ஆனால் லொக்கேஷனும் அனுப்பி பார்ப்போம், இனியாச்சும் சரியாக போயிடுறோமான்ட்டு.
Die Ausfahrt nehmen und dann die erste.
Finally after ஒரு மணித்தால பத்து நிமிஷம் என்ன மயம் வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இங்கே மயோட அவுட்ஃபிட்டை காமிக்கிறேன், இங்கே வாங்க.
வெயில் எனக்கு காலையில இருந்து வெயில், நேற்றும் வெயில், இன்றைக்கும் வெயில்.
இதுதான் அவரோட அவுட்ஃபிட். இது ஹோல்ன்றதை விட இது ஒரு வீடு, என்ன வில்லா வீடு ஃப்ரான்ஸில்.
இல்லாம என்ன காட்டுறது?
காட்டணுமா மா? இங்கே இந்த ஷர்ட் ஓகேயா இருக்கா பாருங்க. எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா? ஓகே, இந்த Good News இதில் வச்சு சொல்லுவோம் ஒரு ஒரு வீடியோவா? இல்லை, நாங்க எப்பவும் அந்த வீடியோ அண்டு அண்டு தான் எடுத்து போடுவாங்க. பாருங்க குட்டிஸ
என்ன தெரியும்?
அண்டு அண்டு தான் எடுத்து போடுவோம். என்ன மயோ? ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு தான் இந்த ரெண்டு காணொலி எடுக்கிறோம், நாளைக்கு போடுவாங்கன்னு. ஆனா I think இந்த காணொலி நாளைக்கு வராது. எப்போ வரும் தெரியுமா? அந்த Good News சொல்லிட்டு போடுவோமா அல்ல?
சொல்ல முன்னுக்கு தான் போடுவோம்.
ஏன்
அப்பா தான் Good News சொல்லணும் இன்றைக்கு இல்லை.
இப்ப என்ன சொன்னீங்க?
Good News இன்றைக்கு தான் சொல்லக்கூடாது, நாளைக்கு தான் சொல்லணும்.
அப்ப இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லணும்.
ஏ ஆமாம், ஆள் ஆள்காட்டிக்கு போகிற
ஓகே, இங்க ஒரு பிரபலமான என்னக்கா பிரப?
ஆக்களை கண்டா கத்தும். ஆள்காட்டி.
ஓகே, ஆனா இங்க ஒரு பிரபலமான சிங்கர் இருக்காரு என்ன இப்ப, அவரை வச்சு ஒரு பாட்டு பாட வைப்போமா?
ம் கேட்டு பாருங்க.
வருவார்.
கேளுங்க புரியுங்க.
ஃபைனலி வந்த இடத்துக்கு வந்து சர்ப்ரைஸுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால ஆண்டி வரல, இன்னும் அங்கிளும் வரல. டெக்கரேஷன் வேலையெல்லாம் செய்துட்டு இங்கே முறுக்கு, வடை, ரோல்ஸ், லட்டும் இருந்துச்சு. ஆனால் லட்டு வேணாம் சொன்னால் வெளியே உள்ளே நாங்கள் உள்ளே இருந்து எடுத்துகிட்டு போவோம். ஆனால் உள்ளே பாட்டு சத்தம் கேட்குது. முறுக்கை சாப்பிட்டு பார்ப்போமா மயோ? வடை யாரு நல்லா இருக்கு. நான் இவ்வளோத்தையும் மைக்ரோவேனி கொடுக்க போகிறேன். ஏன்னா டயட்டில் இருக்கனால மயோ சாப்பிட போகிறாரு.
இல்லை அப்பா அறியுது என்னதுக்கு தந்த நீங்கள் கொண்டு கொடுத்துட்டு வந்துருக்கலாம். ம் முடிஞ்ச என்னத்தை காய்ச்சி
ஏய், முறுக்கு சாப்பிட்டு பார்க்கல நீங்கள்? நீங்கள் தானே அந்த கடலை வடை ஸ்பெஷலிஸ்ட். ஸோ கடலை வடையும் சாப்பிட்டு பாருங்க,
நல்லா
நல்லா இருக்கு. என்ன டென்ஷன் ஆகி வந்துட்டோம். ஆனால் அப்படி நடந்து போயிட்டு வருவோமா நாங்கள்?
பலூன் எப்படி ஆடுதுன்னு காத்துக்கு.
பலூன் ஆடுதா பேய் ஆட்டுதா? எங்கள் ரெண்டு பேர்ட்ட அவுட்ஃபிட் இதில் காட்டும். இன் ஃபைன்.
பார். ஹாய், என் வீட்டு ஜன்னல் கம்பி பூவெல்லாம் கேட்டு பார். என்ன நீங்க என்ன கேட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க எவ்வளவு அழகான இது. வாழை மரமா? இல்ல என்ன வாழை இல்லையா இது? யா,
அது மாதிரி ஒரு இனம்
வாழைன்ற இனம். இதை சாப்பிடலாமா?
மணி மணிவாழை மணிவாழை
ஆ, மணி வாழை சாப்பிடலாமா? இல்ல எப்ப பார்த்தாலும் சோறு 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 தான் முக்கியம் சார், சோறு தான் முக்கியம். சாப்பாடு தானே முக்கியம், சாப்பாடு இல்லாம எப்படி? ஸோ இதோட மணி வாழை. ஓகே, எங்க இருக்கு மாதுளம்பழம்?
மாதுளை மரம் நிற்குது. இதுதான்
இதுவா
ம்
மாதுளை மரமா இது? ம், நைஸ். அக்ரிகல்ச்சர்ல லைக் அவர்களுக்கு அது தெரிஞ்சபடியா சொல்றாரு. ஆனா நம்புவோம், ஏன்னா எனக்கு இதை பற்றி தெரியாது தானே.
மாதுளை மரம் தான் இது.
சரி, நீங்க எப்படி சொல்றீங்க இது மாதுளை பழம்னு?
மரத்தை பார்க்க தெரியும்,
அப்போ இது என்ன மரம்?
அது தெரியும்.
இது மல்லிப்பூ மரம்.
ம் ம்
யா, இது மல்லி மரம். அப்போ இந்த மரம் இங்க வாங்க அப்படியே மயோ. ஓ மயோ, ஜக்கூசி இருக்கு இங்க. ஒரு ஜக்கூசி இருக்கு.
ஜம்ப் பண்ணுறோம், ஸ்விம் பாத்
அதான் ஜக்கூசி. ஜக்கூசினா என்ன தெரியும் தானே? என்னது?
ப்ரெஷர் பண்ணி கொண்டு
அதுதான் ப்ரெஷர் பண்ணு. வின்டர் டைம்லயே நல்லா இருக்கும். இது என்ன மரமா இருக்கும்?
அது தெரியும்.
சரி, ஓகே. ஃபைனலி நாங்கள் வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும்னு நம்புறோம்.
வாய்க்குள்ள சாப்பாடு
எப்போ பார்த்தாலும் சோறு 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 தான், சோறு. மயோ என்ன பார்க்க எப்படி இருக்கு?
அப்படிதான், அப்படியே தான் இருக்கு. மரத்தை சொன்னோம்.
உப்பில்லாத பண்டம் குப்பையில். ம், என்னது
என்னோட தெரியுமா? ஏட்டு சுரக்காய் கறிக்குதவாது, சுரக்காய் கறிக்குதவாது,
எட்டு? அதுக்கு அர்த்தம் ஏதோ ஒரு சுரக்கா தேவைப்படாது. எட்டு சு
சூ சூத்தி அடித்த
அது எனக்கு எப்படி தெரியும்? ம்,
பழுதா போன சுரக்காய்.
ஸோ
கோளுக்கு எல்லா இடத்துலையும் திருவ தேடிட்டேன், திருவ காணையில் கோளுக்குள்ள ஃபுல்லாக தேடிட்டேன். பாத்ரூம் தட்டிக்கிட்டு எல்லாம் தேடிட்டேன், எங்கேயும் இல்லையா. வெளியில் பார்க்கிங் இருக்கா தேடுவோம் வந்தால் எங்கேயும் இல்லை. கார் எல்லாம் நிற்குதுங்க பாருங்க. வீடியோ வெட்டுவாக்கு மாத்திரேன். கார்ஸ் எல்லாம் நிற்கிது, ஆளை காண இல்லை. தோ காருக்கு லைட் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் ஆள் வீடியோ எடிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன் நினைக்கிறேன். சின்னதாக ஒரு விரட்டு விரட்டும் ஆளை. Wait wait wait.
ஹலோ யா,
Hey, you are an idiot.
என்னாச்சு?
Paki.
சுத்தி ஒரு என்ன இருக்கு?
Oh my God.
பயந்துட்டீங்களா?
Mayu, please. Don't do that.
என்ன நடக்குது?
எடிட்டிங்.
எனக்கு தெரியும், ஓல் முழுக்க காண இல்லைன்னா காருக்கெல்லாம் இருப்பீங்கன்னு தெரியும், லேப்டாப்போட வந்தபடியால.
அதுக்கு இப்படியா?
யா
இப்ப நான் உங்களை வச்சு செய்யறேன் பாருங்க. ஏன்னா எனக்கு ஆறு மணிக்கு டைமுக்கு வீடியோ போடல.
தெரியும், இந்த வீடியோ பார்க்கல தெரியும் ஏன் லேட் ஆயிடுச்சுன்னு. ஒன்பது மணியா?
என்னது இப்போ டைமா?
யா
இப்போ டைம் வந்து ஒன்பதரை. ஒரு யூடியூபர்ட்ட கஷ்டத்தை பாத்தீங்களா?
யா
ஈஸியா எல்லாரும் சொல்லிட்டு போறாங்க.
பா புள்ள பயந்துருச்சுப்பா.
மிஷன் சக்சஸா?
யா ஃபுல்லாக தேடினேன், அங்கேயும் இருக்கையில் நெச்சன் காருக்குள்ள தான் இருப்பீங்கண்டு வந்தேன்.
சந்தோஷமா? ஆ
லேப்டாப் பளிச்சு தெரிஞ்சிச்சு.
இல்ல சந்தோஷமா?
யா
ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு?
ம் வச்சு செஞ்சிட்டோம்ல.
இத போட்டுறாதீங்க மயு. நீங்க தான் அடுத்த வீடியோ எடிட் பண்ண போறீங்க. ப்ளீஸ் போட்டுறாதீங்க மயு.
நானா செஞ்சிட்டா போச்சு.
No no please Mayu, no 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 no,
தோ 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 கரெக்டாக சேர்த்தா.
இப்படி காட்டாதீங்க.
சரி ஓகே, நான் அங்கே மாமாவை பார்த்து நிற்கிறேன், நான் போயிட்டு வரேன்.
இருங்க, நானும் வரேன் வரேன் வரேன்.
ம்.
ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் இருங்க.
பகல் எப்படி இருந்துச்சு வீட்டில் பார்க்கவும் தெரியா வேண்டும். சூப்பராக இருக்குது, நல்ல குளிராக இருக்குது. பகல் இருபத்தெட்டு கிராத் இப்படியே இருக்கு.
என்ன நான் இதை அப்லோட் பண்றதுக்கு போன் இன்டர்நெட் உங்க போன் எல்லாம் விழுந்துருச்சு மயு. பண்ண
நான் விட்டுட்டு நீங்கள் பயந்ததுக்கு நானே புள்ள.
நீங்க பண்ண வேலை இருக்கே.
ஓகே, நான் போகிறேன், உனக்கு வாங்க.
இருங்க, அப்லோட் ஆகட்டும். உங்களுக்கு இந்தியன் காணொலி பிடிச்சிக்கணும் நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ நாளைக்கு உங்களுக்கு ஷி நாளைக்கு இன்னொரு காணொலியில் முக்கியமாக அந்த சர்ப்ரைஸ் என்ன, அந்த Good News என்ற காணொலியில் உங்களோட சந்திக்கிறேன். இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru.
உங்கள் மயு.
பாய்.